சென்னை மாவட்ட ஆசிரியர்களின் கூட்டு நடவடிக்கை குழு சார்பில் மாநகராட்சி கல்வித்துறை அதிகாரிகளை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சென்னை ரிப்பன் மாளிகை வளாகத்தில் உள்ள அம்மா மாளிகை முன்பு சென்னை மாவட்ட ஆசிரியர்கள் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கல்வித்துறை சார்பில் ஆசிரியர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள நிர்வாக மாறுதல் ஆணைகளை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும், அரசு பள்ளி கல்வித்துறை விதிகளின் அடிப்படையில் ஓய்வு பெறும் ஆசிரியர்களுக்கு பணி நீட்டிப்பு ஆணைகள் வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி நடவடிக்கை குழு பொறுப்பாளர்கள் மாயவன், அண்ணாமலை தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் 300க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர்.
சென்னை ஆசிரியர்கள் ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும், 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 வெல்லட்டும். மாநகராட்சி கல்வித்துறையை, மாநகராட்சி கல்வித்துறையை கண்டிக்கின்ற தமிழக முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு செல்லும் ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும், வெல்லட்டும். மாநகராட்சி கல்வித்துறையை ரத்து செய், ரத்து செய். பழி வாங்கும் நோக்கத்தோடு வழங்கப்பட்ட மாறுதல்களை ரத்து செய், ரத்து செய். வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும். ஆசிரியர்களுக்கு மட்டுமே வழங்கப்பட்ட நியாயத்தை வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும். ஏழை எளியவரின் ஆணவ போக்கை, அதிகாரிகளின் அராஜக போக்கை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
பின்னர் செய்தியாளர்களுக்கு கூட்டாக பேட்டியளித்த மாயவன் மற்றும் அண்ணாமலை கூறுகையில், சென்னை மாநகராட்சியில் கல்வித்துறையில் இணை ஆணையராக பணியிட மாறுதல் பெற்று வந்துள்ள விஜயராணி IAS பள்ளிகளுக்கு ஆய்வுக்கு செல்லும் பொழுது ஆசிரியர்கள் தலைமை ஆசிரியர்களிடம் கண்ணிய குறைவாக நடந்து கொள்கிறார் எனவும், ஒருமையில் பேசி மன உளைச்சலுக்கு ஆளாக்குவதாகவும் குற்றம் சாட்டினார். மேலும் ஆசிரியர்களுக்கு என்றே அரசு வழங்கியுள்ள பணி நீட்டிப்பு ஆணைகளை முறையாக நடைமுறைப்படுத்தாமல் அலைக்கழிப்பதாகவும், தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியை வெளிப்படுத்தும் வகையில் நிர்வாக மாறுதல் என்கின்ற அடிப்படையில் வயது முதிர்ந்த உடல் உபாதை உள்ள ஆசிரியர்களை பணியிட மாறுதல் செய்வதும் நடைபெற்று வருவதாகவும், அதனை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்தார்.
கல்வித்துறை அதிகாரியாக, இணை இயக்குநராக, இணை ஆணையராக பதவி ஏற்று 25 நாட்களுக்குள்ளேயே அந்த அம்மாவை எதிர்த்து, விஜயராணி என்ற IAS அம்மையாரை எதிர்த்து ஒரு சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மகத்தான கண்டன ஆர்ப்பாட்டத்தை சென்னை மாநகராட்சியிலே பள்ளிகளிலே பணியாற்றக்கூடிய அனைத்து ஆசிரியர்களுடைய கூட்டமைப்பு அந்த அம்மாவினுடைய காட்டு தர்பாரையும் அராஜக செயல்களையும் ஆசிரியர்களை அவமரியாதை செய்கின்ற அந்த போக்கையும் கண்டித்து இன்று ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. இந்த ஆர்ப்பாட்டம் எடுத்த எடுப்பிலே நாங்கள் நடத்தல. அந்த அம்மாவுக்கு கால அவகாசம் கொடுத்தோம். 3 நாள் கருப்பு பேட்சி எங்கள் ஆசிரியர்கள் அணிந்து 4 கோரிக்கை தான், நறுக்கா 4 கோரிக்கை, அதை நிறைவேற்றுங்கள். இல்லை என்றால் நாங்கள் 13ஆம் தேதி மாலையில ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவோம்னு சொன்னோம். அதற்கு அந்த அம்மா செவி சாய்க்கல. ஆசிரியர்களை மதிக்கிற போக்கு இல்லை. தமிழகத்திலேயே இந்த ஒரு சலுகை ஆசிரியர்களுக்கு மட்டும்தான் கொடுக்கப்பட்ட சலுகை. கல்வியாண்டு இடையிலே ஒரு ஆசிரியர் பணி ஓய்வு பெற்றால் அவர் அந்த கல்வியாண்டு முழுவதும் பணியாற்றலாம். இடையிலே ஓய்வு பெற்றாலும் வீட்டுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ஆணை தமிழகம் முழுவதும் அமுல்படுத்தப்படுகிறது. தமிழக அரசு போட்ட ஆணை, தமிழக அரசு போட்ட இந்த ஆணையை மதிக்க தெரியாத, அதை அமுல்படுத்த தெரியாத இந்த ஜேசி, இந்த அம்மையார் விஜயராணி அம்மையார், ஐஏஎஸ் அம்மையார் இங்க எதற்கு டிசியாக வர வேண்டும்? அவர்களை எதுக்கு இங்க டிசியா போடணும்? அதான் எங்களுடைய கோரிக்கை. உங்களுக்கு தெரியலன்னா நாங்க சொல்வதை கேட்டாவது நீங்க செய்யணும். நாங்க செய்ய மாட்டோம். ஜூன்ல பல 3-4 ஆசிரியர்கள் ஓய்வு பெற்றார்கள். அவர்களுக்கு இதுவரைக்கும் பணி நீட்டிப்பு ஆணை கொடுக்கல. நீங்க கொடுங்கன்னு சொன்னோம். இதுவரைக்கும் நேற்று பேச்சுவார்த்தையில கூட நாங்க அழுத்தம் திருத்தமா சொன்னோம். ஜூன் மாதம் ஓய்வு பெற்ற நான்கு ஆசிரியர்களை உடனடியாக பணி நீட்டிப்பு கொடுங்க.
அதனைத் தொடர்ந்து பேசிய கூட்டு நடவடிக்கை குழு பொறுப்பாளர் அண்ணாமலை கூறுகையில், ஆசிரியர்கள் பற்றி பேசுவதற்கு IAS அதிகாரிகளுக்கு தகுதி இல்லை எனவும், பல்வேறு ஊழல்களில் ஈடுபட்டு வரும் IAS அதிகாரிகள் நியாயமான முறையில் ஏழை எளிய மாணவர்களுக்கு கல்வி கற்கும் பணியில் இருப்பவர்கள் குறித்து அவதூறு பரப்புவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் எனவும், ஆசிரியர்கள் மீது பழிவாங்கும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டால் தமிழகம் முழுவதும் ஆசிரியர்களை ஒன்று திரட்டி போராட்டம் அறிவிக்கப்படும் எனவும் தெரிவித்தார். பிறகு இந்தியா முழுவதும் போராட்டம் நடத்தப்படும் என தெரிவித்தார்.